இந்துனா சந்திரன், அதுல இருந்தா இந்து லக்னம் வருது. இந்து லக்னம் எதுக்காக பயன்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தருடைய தன நிலையை, வசதியை கணிக்கிறதுக்கு பயன்படக்கூடிய ஒரு டூல். நிறைய இருக்கு, அதுல இது ஒண்ணு. தனலக்னம்ங்கிற கேட்டகரியில இது வரும். தனலக்னம் நிறைய இருக்கு. நான் ஒரு ரெண்டு மட்டும் சொல்றேன். தனலக்னத்துல ஸ்ரீலக்னம்னு ஒண்ணு இருக்கு. அது சுக்கிரனை தொடர்பு படுத்தி வரக்கூடியது. ஜெய்மினி சூத்திரத்திலையும் இதை பத்தி ஜெய்மினி சூத்திரத்துல முக்கியமா சொல்லியிருக்காங்க. இப்போ சார் கேட்டது வேற ஒண்ணு, அது வந்து இந்து லக்னம்.
சந்திரனோட தொடர்பு படுத்தி வரீங்க.
இந்த இந்து லக்னம் காளிதாசர் அவர் எழுதின உத்தர காலாமிர்தம் அப்படிங்கிறதுல சொல்லியிருக்காங்க இந்து லக்னத்தை பத்தி. ஏன்னா அதனுடைய பூர்வீகம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இந்து லக்னம் அப்படின்னா என்னன்னா, ஒரு ஜாதகம் இருக்கு, அதுல லக்னத்துக்கு 9ஆம் அதிபதியினுடைய கலை அல்லது கதிர்கள், ராசிக்கு 9ஆம் அதிபதியினுடைய கதிர்கள், ரெண்டையும் கூட்டி அப்படியே சந்திரன் நின்ற இடத்திலிருந்து, அது கவனிக்கணும், ரெண்டையும் கூட்டிட்டு சந்திரன் நின்ற இடத்துல இருந்து 1 2 3 எண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா 12க்கு மேல போச்சுன்னா திரும்ப அங்கேயே வரும் இல்லையா? அதுக்கு தான் என்ன பண்றாங்க, 12ஆல வகுக்குன்னு சொல்றாங்க. 12ஆல் வகுக்கணும்னு சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை. அப்ப மீதி வர்றதை திரும்ப எண்ணணும்னு அர்த்தம். இப்ப கதிர்கள் தெரியணும் இல்லையா? ஒவ்வொரு கிரகத்துக்கும் கதிர் தெரியணும். ஏன்னா 9ஆம் அதிபதி யாருன்னு பார்த்து 9ல நின்ற கிரகம் அல்ல, நல்லா கவனிச்சுங்க, 9ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதியினுடைய கதிர்களை கூட்டணும். அப்ப கதிர்கள் தெரியணும் நமக்கு இல்லையா? சூரியனுக்கு 30 கதிர்கள், சந்திரனுக்கு 16 கதிர்கள், செவ்வாய்க்கு 6 கதிர்கள், புதன் 8, குரு 10, சுக்கிரன் 12, சனி 1. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு உதாரண ஜாதகம் பார்த்தோம்னா நமக்கு அது புரியும். இதை உதாரண ஜாதகமா வச்சுக்குவோம். இந்த ஜாதகத்துல நம்ம என்ன சொன்னோம் இந்து லக்னம் கண்டுபிடிக்கிறதுக்கு? சந்திரன் நின்ற ராசியிலிருந்து 9. சந்திரன் இங்க இருக்காரு, மேஷத்துல இருக்காரு. மேஷத்துல இருந்தா 8 9. மேஷத்துக்கு 9ஆம் பாவம் எது? தனுசு. தனுசுனுடைய அதிபதி குரு. குருவுக்கு எத்தனை கலைகள் கொடுத்திருக்காங்க? 10 கலைகள் கொடுத்திருக்காங்க. குருவுக்கு 10. சரி, அடுத்து லக்னம் எங்க இருக்கு? இங்க இருக்கு. அதாவது சிம்ம லக்னம். சிம்மத்துக்கு 9 எது?
மேஷம். மேஷ அதிபதி செவ்வாய். செவ்வாய்க்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 6.
6.
அப்போ 6, 10, 6 ரெண்டையும் கூட்டுறோம். இப்படியே 16ன்னு வச்சுட்டே எண்ணிட்டு வரலாம். சந்திரன்ல இருந்து பாருங்க, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. திரும்ப இப்படியே எண்ணிட்டே வர வேண்டியதான். இல்ல 16 எண்ணிட்டே வந்தோம்னா இங்க இருந்து இது வரலையும் 12 வந்துரும். 13 14 15 16. என்ன லக்னம் வருது? கடக லக்னம் வருது. அப்ப இந்த ஜாதகருக்கு இந்து லக்னம் கடகம். அவருடைய தனநிலையை சொல்லக்கூடியது கடகம். லக்னத்துக்கு சுபர் பார்வை இருக்கா? பாவ கிரகங்களின் பார்வை இருக்கா? சுபர் பார்வை இருந்தா தனம் அதிகமா இருக்கும். பாவ கிரகங்களின் பார்வை இருந்தா தனம், அதாவது வருமானம் குறைவாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இங்க ராகுவை வந்து நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை. ஏன்னா ராகு வந்து நின்ற இடத்தின் பலனை அந்த வீட்டு அதிபதியினாக செயல்படுவார். ராகு இங்க சந்திரனாக செயல்படுவார். ராகுனுடைய ரகசியம் தான். அப்போ இந்த லக்னத்துல வேற ஏதாவது கிரகம் இருந்தா அதை பத்தி யோசிக்கலாம். கிரகம் இருக்கிற கிரகம் மற்றும் பார்க்கிற கிரகத்தை வச்சு அந்த லக்னத்தினுடைய பலம் பார்த்து அப்போ இவருக்கு வசதி இப்படி இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு நம்ம வரணும். இதுதான் இந்து லக்னம்.